சரி, இவ்வளோ அடுக்கிட்டு வரீங்க நீங்கள். ஆனாலும் ஒரு தோழர் இப்படி பேச வேண்டிய காரணம் என்ன? thirumavalavan ஏன் அப்படி பேசணும்? திராவிடத்துக்காக ஏன் அவர் அப்படி வந்து நிற்கணும்?
நீங்க திராவிடத்திற்காக அவர் பேசுறதுன்றது ஒரு பக்கம் வைங்க. நான் கேட்கறது என்னன்னா, thirumavalavan அவர்களே, ஏன்னா thirumavalavan அவர்களே நான் வந்து அவரை வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சந்தித்தேன்.
ம் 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 ம்
ஒரு புக்கு கொடுத்தாரு அவர், ஒரு நாலஞ்சு புக் புத்தகம் கொடுத்தாரு. அவர்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு ஒன்றரை ஒரு ப நாலஞ்சு புக்கு கொடுத்தாரு. இப்போவும் என்கிட்ட அந்த புக் இருக்குது. அது ஒரு முக்கியமான ஒரு ஆங்கில புத்தகம் இருக்குது, டாலிஸ்மேன் அப்படின்ற பேர்ல ஒரு ஆங்கில புத்தகம்.
ம்
அவருடைய கட்டுரைகளுடைய தொகுப்பு. அந்த தொகுப்புல பார்த்தீங்கன்னாக்கா இந்து பத்திரிகை உட்பட பல்வேறு பத்திரிகைகளில் அவர் எழுதிய கட்டுரைகளுடைய தொகுப்பு.
ம்
அதுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாதி கொடுமைகள் குறித்து எழுதியிருப்பார் thirumavalavan எழுதியிருக்கிறார்.
ம்
சரியா? இதுல முக்கால்வாசி, அதாவது திமுக அண்ணா திமுக இரண்டு ஆட்சியில் நடந்த கொடுமைகள் பற்றியெல்லாம் விவரித்திருக்கிறார். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னாக்கா திமுக ஆட்சியில் நடந்த கொடுமைகள் பற்றி தான் எழுதியிருக்காரு.
ம் ம்
சரியா? அப்படி இருக்கும் பொழுது நீங்க திராவிடம் வந்ததற்கு அப்புறம் கூசாமல் சொல்றீங்களே, பிளவுகள் வரலன்னு நீங்க சொல்றீங்களே, நீங்க சொல்லுங்க, நீதி கட்சியில தியாகராஜ செட்டியார் என்ன சொன்னாரு?
சாதிய பிளவுகள் வந்து இல்லை. ம் ம்
பறையர்களே, இந்த பின்னிமில் கலவரம் நடந்த பொழுது பறையர்களை இங்கே வைக்கக்கூட சென்னைக்கு வெளியே அனுப்பணும், அப்புறப்படுத்துங்கள்.
ஒரே இடத்துல வைக்காதீங்க, சென்னைக்கு வெளியில பிரிச்சு பிரிச்சு போடுங்க. அதுவும் வெளியில ஒன்னா வைக்காதீங்க, பிரிச்சு பிரிச்சு போடுங்க சொன்னாங்க.
ஆமா, அப்புறம் அப்புறப்படுத்துங்கன்னு சொன்னாரா சொன்னாரா இல்லையா? அப்ப இது இதை நீங்க வந்து ஏத்துக்கிறீங்களா?
ம்
உங்களுடைய நீங்க நீங்க சொல்லக்கூடிய திராவிடம் இதைத்தான் புகுத்தியது நான் சொல்றேன், மறுக்க முடியுமா நீங்க?
ம் ம்
சரி, நீங்க அதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் எதுக்கு பொது தொகுதி?
ம்
நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா? நாம சொல்லல, வன்னி அரசு பேசுறாரு.
கேட்டிருந்தார் கலைஞர், கேட்டதாக பதிவு பண்றார்.
இதுதான் உங்க இதுதான் இதுதான் திராவிடத்தோட சாதனையா?
ம்
இன்னைக்கு வேங்கை வயல் வரைக்கும் வந்து நிக்குது உங்களுடைய திராவிடத்தோட அழகு.
ம்
சரியா? இப்ப நம்முடைய கேள்வி, இன்றைக்கு தென் மாநிலங்கள்ல, இந்த தென் மாவட்டங்கள்ல பரவி இருக்கின்ற சாதி கொடு கொடுமைகள், சரி, அதையெல்லாம் விட்டுருங்கய்யா. ரொம்ப சாதாரணமான ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
நான் சிறையில் இருந்ததுனால காரணத்தினால ஒரு ஏழு மாதம் இருந்தேன்ற காரணத்தினால நான் கேட்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டில் பாளையங்கோட்டை சிறை எவ்வளவு பழமை வாய்ந்த சிறை அது.
ம் ம்
ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சிறை. அந்த சிறையில இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய இந்த திராவிட பூமியில, இந்த திராவிட ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பூமியில இன்னை வரைக்கும் பிளாக் பார்த்தீங்கன்னாக்க நாடார் பிளாக், தேவேந்திரர் பிளாக், தேவர் பிளாக், ஏன் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கீங்க?
ம் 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 சாதிய வளர்ச்சி அங்கதான் வருது.
சாதிய வாரியாக நீங்க பிரிச்சு வச்சிருக்கீங்க. இது வரைக்கும் வேற எந்த சிறையிலையாவது நாட்டில் வேற எங்காவது இந்த மாதிரி ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ம்
பீகார்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
இருக்கிறதுலே பின்தங்கிய மாநிலம்னு நம்ம கருதக்கூடிய பீகார்ல எப்படி இருக்கா?
ம் ஆனால் வளர்ந்த மாநிலம்னு சொல்லக்கூடிய இங்கே இருக்குது.
வாங்க பட்னா சிறைக்கு போகலாம். நீ சொல்லக்கூடிய திராவிட இயக்கத்துடைய தாக்கம் இருக்கக்கூடிய, நாங்கள் பெயரிலேயே சாதியை நீக்கிவிட்டோம்னு சொல்லக்கூடிய நீங்கள் சிறைக்குள்ள சாதி பிளாக் இன்னி வரைக்கும் இருக்குங்க, நடைமுறையில இருக்கு.
சிறைக்குள்ள பிளாக், சாதி பேர்ல பிளாக்.
இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க அவங்கள.
ம்
இன்னி வரைக்கும் இருக்கு.
சரி, இதெல்லாம் தெரிஞ்ச தோழர் ஏன் அப்படி பேச வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு என்ன காரணம்?
இல்லை, இவர்கள் எல்லோருமே, அதாவது நீங்க திமுகவுடைய மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, மக்களை நிலைகுலைய செய்வதற்கு முன்னர் அவருடைய கூட்டணி கட்சிகளை எல்லாம் நிலைகுலைய செய்து விட்டார்.
ம். ம்.
நீங்க இந்த கூட்டணி கட்சிகள் எதற்குமே அவங்க பாருங்க, உளவியல் ரீதியாக அவர்கள் தாக்குகிறார்.
ம். நாளைக்கு இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட போனா கூட மக்கள் வந்து விரட்டி அடிக்கணும்.
எப்படிங்க எழுபடுவீங்க எழு எழுபட முடியும்?
ஆ.
அதாவது எப்படி அவங்க உளவியல் ரீதியாக தாக்குறாங்க பாருங்க. அதாவது
ம்.
ஒரு கால் உதாரணத்துக்கு சொல்றேன், டிசம்பர்ல நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல, ஒரு நிகழ்ச்சியில, ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு செய்தி வருது, அவ்வளவுதான்.
ம்.
இது ஊர்ஜிதப்படுத்தப்படாத ஒரு செய்தி, ஒரு நாளிதழில் வரக்கூடிய ஒரு செய்தி. என்ன அப்படின்னா, இப்பொழுது புதிதாக கட்சி துவங்கி இருக்கின்ற விஜயுடைய அந்த கட்சி, அவர் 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 கட்சி கூட்டம் கூட கிடையாது, ஆதவ் அர்ஜுன், இவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ஒரு புத்தகத்தை வெளியிடப் போகிறார்.
ம். ம். ம்.
அம்பேத்கர் சம்பந்த அம்பேத்கருடைய பேச்சுக்கள், அம்பேத்கர் குறித்த கட்டுரைகளுடைய தொகுப்பு நினைக்கிறேன். அந்த புத்தகத்தை வெளியிடப் போகிறார். அந்த புத்தகத்தை வெளியிடப் போகிறார் thirumavalavan. அந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெறப்போகிறார் vijay.
ஆமா.
இப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தப்படாத ஒரு தகவல் ஒரு நியூஸ் பேப்பர்ல வருது.
ம். ம். ம்.
வந்த அடுத்த நாள் சம்பந்தமே இல்லாம திருமாவளவனை கொண்டு வந்து நிறுத்தி
இல்லை, அங்கதான் ஒரு கேள்வி என்னன்னா, இது வந்து ஓராண்டுக்கு முன்பாக திட்டமிடப்பட்டது அப்படின்னு ஒரு சொல்றாரு. ஆதவ் அர்ஜுன் எப்ப சேர்ந்தாரு விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளார?
ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கும்.
அப்ப இடிக்குது இல்லைங்க. ஆ சொல்லுங்க.
அதுதாங்க நான் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க அவ்வளவு தூரம் யோசிக்கிறீங்க.
ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு கால் ஆதவ் அர்ஜுன் வந்து இந்த புத்தகத்திற்காக உண்மையிலேயே இவரை வந்து அப்ரோச் பண்ணி இவர் வந்து தேதி கொடுத்தாருன்னே வச்சுப்போம்,
ம். ம். ஓராண்டுக்கு முன்னாடியே.
ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே கொடுத்தாருன்னே வச்சுப்போம்.
சரி.
என்னுடைய கேள்வி, அப்படியே vijay பெற்றுக்கொள்கிறார் என்று வைத்துக் கொண்டாலும் என்ன பிரச்சனை?
ம். ம். ஒரு பிரச்சனை இல்லை அதுல.
ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
இதனால கூட்டணி மாறப்போகுதா?
இல்லை.
இல்ல. அப்படி அது அதிகாரப்பூர்வமாக ஆதவ் அர்ஜுன் தரப்பிலிருந்தோ, விடுதலை சிறுத்தைகள் தரப்பிலிருந்தோ, அல்லது தமிழக வெற்றி கழகம் அந்த தரப்பிலிருந்தோ செய்தி வந்திருந்து நீங்க ரியாக்ட் பண்ணீங்கன்னா அதை ஏத்துக்கலாம்.
ம். ம்.
அது கூட கிடையாது. எங்கேயோ ஒரு நாளிதழில் வருது ஒரு செய்தி, ஊர்ஜிதப்பட படுத்தப்படாத ஒரு செய்தி வருது. அந்த செய்தியை வச்சுக்கிட்டு நீங்க அடுத்த நாளே அவரை வந்து பேச வைக்கிறீங்க.
ம்.
என்னென்ன அந்த திரைப்படத்துல இந்த கஜேந்திரன் ஒரு ஆக்டர் சொல்றாரு, நான் நிக்கிறேன் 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 இந்த புலா சுலாக்கி அந்த மாதிரிதான்.
ம்.
எதுக்கு நீ யாருமே உன்னை கேட்கலையே, உன்னை யாராவது சொன்னாங்களா thirumavalavan எங்கள் கட்சியிடம் வருகிறார்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா?
ம். இல்லை.
thirumavalavan எங்களிடம் வருகிறார் அப்படின்ட்டு vijay சொன்னாரா?
இல்லை.
இல்ல. thirumavalavan எங்களிடம் எங்கள் தரப்பில் வருகிறார் என்று இது பாஜக தரப்பில் சொல்லப்பட்டதா? எதுவுமே கிடையாது.
ம்.
அப்படின்னும் பொழுது நீயா எதுக்கு சொல்ல வைக்கிற?
ம்.
சரி, அவங்க தான் தொடர்நடுங்கிகள், அவங்க அப்படித்தான் நடந்துப்பாங்க.
ம். ம்.
சரி, அவங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
ம்.
சரியா, அவங்க இப்படித்தான் vijay பின்னாடி பின்னாடியா திமுகவுக்கு தான், வேற யாருக்குன்னு நீங்க கேட்கவே வேண்டிய அவசியம் கிடையாது.
யாருக்கு? சரி. ம்.
வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவும் கிடையாது அப்படின்னு ஒருத்தரை பத்தி சொல்றேன்னா திமுக காரன் தான், வேற அதை பத்தி உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவங்களுக்கு தான் அது கிடையாது.
சரி.
உனக்கு இருக்கணும்ல,
ம்.
ம்.
இவங்களுக்கு அது எதுவுமே கிடையாது.
ம்.
விஜயகாந்தை பற்றி அவ்வளோ மோசமா பேசிட்டு இதே கருணாநிதி அவருடைய திரு திருமண மண்டபத்தை கூட இடித்து விட்டு இதே கருணாநிதி எங்க போய் நின்னாரு?
ம். ம்.
ஆயிரத்தி நாலு வீட்டு இழவு வீட்டுல, அவங்க வீட்டுல ஒரு சாவு நடந்துருச்சு.
ம்.
அந்த சாவு வீட்டுல மலர் வளையம் வைப்பதற்கு விஜயகாந்த் வருவார், அவர் வரும்பொழுது நம்ம அவரை பார்க்கலாம், அவருடைய கடைக்கண் பார்வையில் நாம் படலாம்னு கருணாநிதி காத்துட்டு இருந்தார். உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ஆமா, ஆமா.
என்ன இப்படி இவ்வளவு, அதாவது இவங்க வந்து கெஞ்சினா மிஞ்சுறது, மிஞ்சினா கெஞ்சுற ஒரு டைப் தான் இந்த திமுக.
அன்னைக்கு ஊடகங்கள் ம்.
இவங்க கிட்ட போய் நீ கூழ கும்பிடு போட்டு ஏன் நிக்கிற? அப்போ உனக்கு என்ன நிர்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, உன் கட்சிக்குள்ள அவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள்.
ம்.
உன் கட்சிக்குள்ள வன்னியரசு, ரவிக்குமார், என்ன அப்புறம் பாலாஜி, இந்த மாதிரியான நபர் உன் கட்சிக்குள்ள இவர் உள்ள அவங்க வந்து ஊடுருவி இருக்காங்க.
ம். ம். விசிகேக்குள்ளார.
இப்போ நீங்க congress எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, நான் ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்தேன் சில மாதங்களுக்கு.
ம். ம். ம்.
மறைந்த திருமகன் ஈவேரா அவர் வந்து இப்போ ஐடி விங்கில் இருந்தார் congress இல். ஈவி கே இளங்கோவன் அவரோட தந்தை வந்து இப்போ ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்தபோது அப்போ நான் சொல்லுவேன், congress இல் வந்து நீங்கள் ரெண்டாக பிரிச்சிடலாம், அதிமுக congress, திமுக congress இப்படின்னு பிரிக்கலாம் அப்படின்ட்டு.
ம். ம். ஆமா. ம்.
ஆனால் அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க திமுக congress,
ம். ம்.
டெல்லி congress இப்படின்னு தான் அது வந்து பிரிஞ்சிருக்கு.
ம்.
நீங்கள் பீட்டர் அல்போன்ஸ் இவங்கெல்லாம் வந்து அறிவிக்கப்படாத திமுக உறுப்பினர்கள், சரியா?
ம். திமுக சார்பாக. ம். ம்.
இவங்களுக்கு வேற எதுவுமே நீங்க நீங்க கேட்கவே வேண்டாம்.
ம்.
இவங்க வந்து சோனியா காந்தியும் ராகுல் காந்தியை புகழ்வது, ஆமா, அதாவது சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் விட அதிகமா இவர்கள் நித்தம்தோறும் புகழ்ந்து கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கருணாநிதி, Stalin, Udhayanithi, அடுத்து மேபி இன்பநிதி, இப்படித்தான் இவர்கள் இருப்பார்கள், சரியா?
congress கட்சி வந்து திமுகவுக்கு எதிராக எதுவும் செய்திடக்கூடாது. ம். ம். ம்.
அப்போ ஒரு ஒரு கட்சிக்குள்ளும் இப்படி இவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள்.
ம்.
ஒரு ஒரு கட்சிக்குள்ளும் இந்த இந்த மாதிரி இவர்கள் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். எந்த கட்சியெல்லாம் வந்து இவர்களுக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்சிக்குள்ள ஊடுருவீர்கள்.
ம். ம்.
ஊடுருவி அவங்கள வச்சு நம்ம இங்கேயே இருக்கலாம், இங்கேயே இருக்கலாம் அப்படின்ட்டு. நீங்க எனக்கு சொல்லுங்க, திருமாவளவனுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சியை ஆதரிப்பதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுங்க.
ஆதரிக்கிறதுக்குன்னு ஒரு காரணம். ம். ம்.
நீங்க தயவு செய்து ம மதச்சார்பற்ற அப்படின்ற இதை வந்து நீங்க இப்ப நீங்க சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது அது.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஒரு பக்கம் vijay இருக்காரு, இன்னொரு பக்கம் அதிமுக.
ம்.
ரெண்டு வாய்ப்புகள். இவங்க ரெண்டுமே பாஜகவை எதிரிகள் என்று தெரிவித்து விட்டார்கள்.
ம்.
இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்க மிக தெளிவாக திமுக பாஜக இவங்களுக்கு மற்ற கட்சியை நம்ம எதுவும் தாக்க வேண்டாம் அப்படின்றத ஒரு தீர்க்கமான முடிவு.
திமுக அதி திமுக பாஜக தவிர்த்துட்டு வேற யாரையும் விமர்சிக்காதீங்க.
ஏன்னா திமுக இங்கே ஆள்கிறது, பாஜக மத்தியில் ஆள்கிறது. விஜயும் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய மாநாட்டில் தெளிவுபடுத்திட்டார்.
ம்.
அப்படின்னும் பொழுது என்ன காரணத்துக்கு நீங்க திமுகவை தூக்கி பிடிக்கிறீர்கள்?
ம். ம்.
ஏதாவது ஒரு ஒரு காரணத்தை சொல்லுங்க.
ம்.
உங்கள் சமூகத்திற்கு அபரிவிதமாக ஏதாவது நன்மை செய்து விட்டார்களா?
ம்.
அப்படியாவது நீங்க சொல்லலாம், ஏன் என் சமூகத்துக்கு செஞ்சாங்க, நான் பண்ணி இப்போ பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாரு, நம்ப மாட்டீங்க, இது நான் ஒரு இன்சைட் இன்ஃபர்மேஷனாகவே கொடுக்குறேன்.
ஆமாம், நியாயம் இருக்குது. ம். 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 ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலின் பொழுது மருத்துவர் ramadoss அவர்கள் Anbumani யிடம் சொன்னது என்னன்னா, அவர்கள் என்ன இடம் கொடுத்தாலும் அதை வாங்கிக்கோங்க, இடமே கொடுக்கலன்னு பரவாயில்ல, கையெழுத்து போடுங்க.
ம். ம்.
ஏன்னா நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அந்த பத்து புள்ளி ஐந்து என்பதனை அவர் கொடுத்து விட்டார், அந்த உள் ஒதுக்கீடு என்பதனை கொடுத்து விட்டார்.
Admk கொடுத்தாங்க. ம்.
அதனால நீ என்னவா இருந்தாலும் கையெழுத்து போடு, நாம வந்து கண்ணை மூடிக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம்.
ம்.
அதாவது தன் இனத்தின் மீதான பற்று.
ஆமாம், அந்த மாதிரி யாராவது இவருக்கு செய்திருக்காங்களா thirumavalavan உக்கு?
சரியா? உனக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? உன் இனத்தை கேவலப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், சரியா?
ம். ம்.
அப்படின்னும் பொழுது எதற்காக நீ தூக்கி பிடிக்க வேண்டும் இவர்களை?
ம்.
ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்.
காரணம்.